நேயர்கள் அனைவருக்கும் எதிர்நீச்சல் சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. எதிர்நீச்சல் சீரியலில் இருந்து விலகிய முக்கிய நடிகை இனி இவருக்கு பதில் இவரா? சன் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் தற்போது முக்கிய நடிகை ஒருவர் விலகியிருப்பதாக பரபரப்பான தகவல் இணையத்தில் பரவி வருகிறது. இதுதான் இன்றைய ஹாட் டாபிக் ஆகவும் இருக்கிறது. சன் டிவியில் குடும்ப பாங்கான தொடர்கள் பல வருடங்களாக ஒளிபரப்பப்பட்டு வருகின்றது. 90களில் ஆரம்பித்த இந்த வழக்கம் இன்றளவும் நீண்டு கொண்டிருக்கிறது. பல தொடர்கள் மக்களின் மனம் கவர்ந்த தொடர்களாக மாறிப்போயிருக்கின்றன. தற்போது திருச்செல்வம் இயக்கத்தில் ஒளிபரப்பாகி வரும் வயதானவர்கள் வரை பல ரசிகர்களாக இருக்கின்றனர். இதில் நடிகை கனிகா, தேவதர்சினி, நடிகர் மாரிமுத்து போன்றவர்கள் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்து வருகின்றனர். தற்போது இந்த தொடரில் இருந்து ரேணுகா கதாபாத்திரத்தில் நடித்து வரும் பிரியதர்சினி விலகியுள்ளதாக இணையத்தில் தகவல் வெளியாகி இருக்கிறது.